உங்களுடைய வேட்பாளர், நம்ம வேட்பாளர், உங்க வீட்டு பிள்ளை,
ஆமா ஆமா.
நீங்கள் அறிமுகமான வேட்பாளர் அவர் வந்து கொண்டு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு வேட்பாளர் அவர்கள் உங்க மத்தியில பேசுவார்கள்.
இவனையா?
அன்பார் இல்லை அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, வர இருக்கின்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களை தர வேண்டும் என்று ஆதிநாராயண வைகுண்டர் ஐயா பதிய முன்னாலே நின்று இந்த வாக்குகளை உங்களுக்கு கேட்கிறேன். தாமரை சின்னத்திற்கு உங்களது வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வர இருக்கிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிற தேர்தலில் வாக்கு எந்திரத்தில் உள்ள முதல் பட்டனை அமுக்கினா தாமரைக்கு வாக்குகள் பதிவாயிடும். தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் பதிவாகும். நான் எப்படி திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை நிறைய விஷயங்களை செய்திருக்கிறேன், அதே போல காரியங்களை இதே இடத்திற்கும் இதே பகுதிக்கும் செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வர இருக்கிற பதினஞ்சாம் தேதி நாட்டுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமது அகஸ்தியர்பட்டியிலே வந்து தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு இங்கே பேச இருக்கிறார்கள். அனைவரும் அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் ஐயா நமது சிவச்சந்திரன் அவர்கள் இங்கே வாக்குகளை கேட்பார்கள். நன்றி, வணக்கம்.
ஐயா உண்டு சொல்லுங்க, ஐயா உண்டு. மூன்று வருடங்களுக்கு முன்பாக இசக்கி சுப்பையாவுக்கு ஓட்டு கேட்டு இங்க வந்திருந்தோம், ஞாபகம் இருக்கா? அப்ப எல்லாரும் என்ன சொன்னோம்? ஜெயிப்போம்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கு நான் வந்திருப்பது அவர் எங்கள் கூட்டணியில முன்னால இருந்தார், அதனால கேட்டோம். இப்போ அப்படி இல்லை. மோடி என்ற ஒரு தனிப்பெரும் தலைவனுக்காக தமிழகத்திலிருந்து ஒரு அற்புதமான மனிதன், அதுவும் நீங்க ஓட்டு போடக்கூடிய ஒரு செல்ல பிள்ளை நம்முடைய நயினார் நாகேந்திரன் ஐயா அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுகிறார்கள். ஐயாவுடைய சன்னிதானத்தில் வைத்து எது சொன்னாலும் அது நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. எங்க வாழ்வளத்து பிள்ளைங்கள்லாம் ஐயாவுடைய செல்ல பிள்ளைகள். நீங்க ஒவ்வொருவரும் அந்த வாக்கு மிஷின் முதல் பட்டனே ஐயாவுடைய பேர் தான். தாமரை யாருடைய சின்னம்? சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா. தாமரை யாருடைய சின்னம்? அந்த சின்னம் முதல் பட்டன். போன உடனே அங்கங்க செலக்ட் பண்ணவே தேவையில்லை, எல்லாரும் வருவாங்க, அதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்க. ஆனா நாட்டுல பிரதமர் யார் என்று கேளுங்கள், ஒருவருக்கும் பதில் சொல்ல இயலாது. காரணம், அவர்கள் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கவில்லை. யார் தலைவன் என்று ஆமா மற்றவங்க சொல்ல முடியாது. ரெண்டு சின்னங்கள் மூணு சின்னமா என்ன நிற்குது, அந்த மூணு சின்னத்துக்காரங்க தலைவரை சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அப்பன் பெயர் தெரியாத நிலையிலே தான் இந்தியா கூட்டணி இருக்கிறது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி தகப்பன் ஒருவன் இருக்கிறான், அதுவும் நரேந்திர மோடி என்று ஐயா வைகுண்டர் சொன்னாரே, நாட்டில் ஒரு அனுமனை நான் அனுப்பி வைப்பேன், கோட்டை செய்வான் குறுக்காலம் என் மகனே என்று சொன்னாரே, அந்த அனுமன் வேறு யாரும் அல்ல, நம்முடைய நரேந்திர மோடி என்று மேடை மேடையாக பேசிக் கொண்டிருப்பவன். அந்த தலைவருக்கு நாம் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்றால் நம்முடைய சொல்லப்புள்ளி திருநெல்வேலி தொகுதி பாராளுமன்ற தொகுதி நயினார் நாகேந்திரன் ஐயாவுக்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை கொடுக்க வேண்டும் என்று உங்கள் சிவச்சந்திரன் உங்களோடு கேட்டு வந்திருக்கிறேன். போடுங்களா மகா? வாராரையா வாரார், கைது எங்களையா வாராரையா வாரார், அகிலம் தரை காக்க ஆகாத கலியெழுத்து. நல்லா நல்லா பத்தாதே, எல்லாரும் சேர்ந்து. ஆமா, இனி பதினைந்தாம் தேதி. ஆமா, இப்போ உங்ககிட்ட நான் இறங்கி வரேன். ஐயா பேசுறாங்க, பேசிக்கிட்டு பதிவு போயிட்டு வருவோம். ஓகேவா? ஐயா நமது சின்ன.
சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். தாமிரபரணி குடிதண்ணீர் தினந்தோறும் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். வாகை குளத்தில் உள்ள பொது குளத்தை சுத்தம் செய்தல் மற்றும் படுத்துறை சீரமைப்பு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். விவசாயத்திற்கு தண்ணீர் எண்பது அடிக்கு குறைவாக இருந்தால் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை உண்மையிலே அந்த சூழ்நிலையை பொறுத்து அதற்கான ஏற்பாடுகள் செய்தோம் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைவரும் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம் சத்தமா சொல்லுங்க. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், மோடியின் சின்னம், அண்ணாமலையின் சின்னம், அண்ணாச்சி நாராயணன் சின்னம்.